மூன்றில் இரண்டு பங்குக்கு மேல் ஓபிசி இருக்கின்றோம் ஆனால் இருக்கின்றோம் நிலை என்று எந்த பதவி எந்த பொறுப்பிலே யாரும் கிடையாது ஒரு பல உதாரணங்கள் சொல்ல முடியும் உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகள் நீதிபதிகள் ஒருத்தர் தான் ஓபிசி மத்திய அரசில் இருக்கின்ற செயலர்கள் செக்ரி போஸ்ட்ல ஒருத்தரோட ஓபிசி கிடையாது மண்டல் குழு பரிந்துரை பிறகு அன்றைய பிரதமர் வி பி சிங் அவர்கள் மத்திய மத்திய அரசின் அங்கே பணியிடங்களில் இருபத்தி ஏழு விழுக்காடு கொடுக்க வேண்டும் என அப்பொழுது அந்த ஆணையை பிறப்பித்தவுடன் எத்தனையோ போராட்டங்கள் நடந்தது இதை எதிர்த்து எத்தனையோ போராட்டங்கள் நடந்தது ஆனால் மறைந்த திரு வி பி சிங் அவர்கள் அதற்கு பணியாமல் இதனால் அவருடைய ஆட்சியே கலைக்கப்பட்ட ஒரு சூழல் இருந்தது மண்டல் கமிஷன் பரிந்துரை பிறகு இந்தியாவில் மத்திய அரசு பணியாளர்களில் இருபத்தி ஏழு விழுக்காடு ஓபிசி இடஒதுக்கீடு வந்த பிறகு வந்து இது வரைக்கும் முப்பத்தி நாலு ஆண்டுகள் ஆகிறது இந்த முப்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆகியும் இன்னும் மத்திய அரசு பணியிடங்களில் எத்தனை ஓபிசி இருக்கின்றார்கள் தெரியுமா நண்பர் தனிசேகர் கேட்டார் புள்ளி விவரங்கள் வேண்டும் என்று கேட்டார் அங்கு ஒன்று இங்கு ஒன்று சரியான புள்ளி விவரங்கள் கொடுப்பது கிடையாது நாடாளுமன்றத்தில் எத்தனையோ முறை கேள்வி கேட்டிருக்கின்றோம் நான் கேட்டேன் பல சக உறுப்பினர்கள்லாம் கேட்டிருக்கிறாங்க பேசியிருக்கிறோம் கேள்விகள் எத்தனையோ ஆனால் ஒன்னுத்துக்கும் ஒன்றும் பதில் வராது உண்மையான பதில் வராது ஓரளவுக்கு தோராயமா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மத்திய அரசு பணியிடங்களில் ஓபிசியினுடைய பங்களிப்பு பதினாறு புள்ளி ஐந்து விழுக்காடு நான் சொல்றது ஒரு தோராயமா சொல்றேன் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மத்திய அமைச்சர் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்த ஒரு புள்ளி விவரம் இது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு முப்பத்தி நாலு ஆண்டுகள் நமக்கு இடஒதுக்கீடு வந்த பிறகும் மத்திய அரசு பணியிடங்களில் ஓபிசிக்கு கிடைக்கின்ற பங்களிப்பு பதினாறு புள்ளி ஐந்து விழுக்காடு ஆனால் நமக்கு கிடைத்தது எவ்வளோ இருபத்தி ஏழு விழுக்காடு ஆனால் நாம் எவ்வளவு இருக்கின்றோம் அறுபத்தி எட்டு விழுக்காடு இருக்கின்றோம் இதைவிட ஒரு அநீதி எங்கேயாவது இருக்குமா மற்ற பிரிவுகள் எல்லாம் நிச்சயமாக கூடுதலாக வர வேண்டும் ஒரு உதாரணம் இந்தியாவில் உள்ள பட்டியலின சமுதாயம் அவர்கள் இந்திய மக்கள் தொகையிலே பதினைந்து விழுக்காடு மத்திய அரசில் பங்களிப்பு அவர்கள் பதினேழு புள்ளி ஐந்து விழுக்காடு இருக்கின்றார்கள் அவருடைய மக்கள் தொகை பதினைந்து விழுக்காடு ஆனால் மத்திய அரசு பணியிடங்களில் அவருடைய பங்களிப்பு பதினேழு புள்ளி ஐந்து விழுக்காடு அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்டவர்கள் காலகாலமாக வஞ்சிக்கப்பட்ட மக்கள் முன்னுக்கு வர மாற்று கருத்து கிடையாது அதே போன்ற பழங்குடியினர் ஆழ்ந்தவர்கள் எஸ்டி அவருடைய இந்தியாவில் மக்கள் தொகையில அவர்கள் ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு மக்கள் தொகையில

மைனாரிட்டிஸ் எவ்வளவு கணக்கெடுப்பு நடத்துறாங்க எல்லாமே இருக்கு ஆனால் பாதிப்பு ஓபிசி மிகப்பெரிய பாதிப்பு ஆனால் இவர்களுக்கு கணக்கெடுப்பு இல்லை இப்போ இவங்க கேட்டாங்க இந்த கூட்டத்தில் பன்னிரண்டு கோரிக்கைகள் அதில் முக்கியமானது ஒண்ணு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வேண்டும் என்று இது நியாயமான கோரிக்கை இது நான் சொன்ன ஒரு காரணம் சொல்லி இருக்கிறேன் முப்பத்தி நாலு ஆண்டுகள் ஆகியும் இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு கிடைத்து முப்பத்தி நாலு ஆண்டுகள் ஆகியும் நம்முடைய பங்களிப்பு எவ்வளவு வெறும் பதினாறு புள்ளி ஐந்து விழுக்காடு இது எல்லாம் சேர்த்து நான் சொல்றது குரூப் ஏ பி சி டி இந்த பதினாறு புள்ளி ஐந்து விழுக்காட்டுல எவ்வளவு தெரியுமா குரூப் ஒன்ல வெறும் ரெண்டு புள்ளி ஆறு விழுக்காடு வெறும் ரெண்டு புள்ளி ஆறு தான் நமக்கு கிடைக்கிறதுல அந்த கடநிலை பொறுப்பா பதவிகள் தான் முதல்நிலை பொறுப்புகளில் கிடைக்கிறது கிடையாது இல்லை அதற்காகத்தானே நாங்கள் கேட்குறோம் பதவி உயர்வு இட ஒதுக்கீடு வேணும் பார்கள் சொன்னாரு சொன்னார் அவர் இன்னும் அரை மணி நேரம் அதை பற்றி தெளிவாக பேசியிருப்பாரு நேரம் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வழக்கு வந்தது உச்ச நீதிமன்றத்துல கட்டிலென சமுதாயத்திற்கு பதவி உயர்வு இட ஒதுக்கீடு கொடுக்கலாமா வேண்டாமா அந்த வாதல்லாம் வந்துச்சு உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன சொன்னாங்க அதுல இருக்கிற தரவுகளை சேகரித்து அவர்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை என்றால் அதற்கேற்ப நடவடிக்கைகளை நீங்க எடுக்கலாம் அப்போ இது எஸ் சி மட்டும் இல்ல ஓபிசி பொருந்தோம் இது செய்ய வேண்டிதானா போகுது இன்னைக்கு இருக்கிறதுல பாதாரத்தில் இருக்கிறது எங்க போட்டாலும் ஓபிசிக்கு பின்னடைவு தான் எங்க போனாலும் ஓபிசி தான் பின்னடைவு ஆனால் மக்கள் தொகையில் அவ்வளோ மக்கள் தொகை இருக்கிறோம் ரொம்ப நாளுக்கு பிறகு போராட்டம் செய்து பிறகு நேஷனல் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் இதற்கு ஒரு அரசியல் சாசன அங்கீகாரம் கிடைத்தது ரெண்டாயிரத்து பதினேழு ஆனால் அதுக்கு பிறகு சேர்மன் கிடையாது மெம்பர் கிடையாது தொடர்ந்து ஐயா பிரதமர்கிட்ட எத்தனையோ கடிதம் எழுதினார் நானும் நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்டேன் பேசினேன் எல்லாம் பாருங்க பிறகு ஐயா அவர்கள் பாலு வைத்து ஒரு வழக்கை போட்டு அந்த வழக்கு போட்டதுக்கு பிறகு அது வழக்கு போட்டு பத்து பத்து மாதத்துக்கு பிறகு தான் அது அப்புறம் ஒரு மெம்பர்

இது சமூக நீதி பிரச்சனையா உங்க பிள்ளைங்க உங்க வந்து அப்பா எல்லாம் ஏதோ கூலி வேலை செஞ்சுக்கிட்டு விவசாயம் செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு கஷ்டப்பட்டு ஏதோ படிக்க வச்சுட்டு நீங்க எதோ இந்த பொறுப்புல இருக்கிறீங்கதான் உங்களோட நோக்கம் என்ன உங்க பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்கணும் வேலை வாய்ப்பு கூட சுயமறியாவில் வாழணும் அதெல்லாம் உங்களுடைய கனவு அதற்கு இவ்வளவு தடைகள் இருக்கிறது பணியிட செய்கின்ற இடத்துல அவ்வளவு தடைகள் இருக்கிறது இன்னொரு மற்றொரு கோரிக்கை என்ன இருக்கின்ற பணியிடங்களில் உள்ளூர் மக்கள் குறிப்பாக தமிழர்களுக்கு தமிழ்நாட்டிலே பணியிடங்கள் இருக்க வேண்டும் நான் வெளியிலிருந்து கொண்டு சொல்லலாம் நான் நான் சொல்றது குரூப் சி குரூப் டி நூறு விழுக்காடு தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பணியிடம் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு இருக்கணும் நூறு விழுக்காடு குரூப் பி அதுல ஐம்பது விழுக்காடு தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு தமிழ்நாட்டு பணியிடங்களை தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு இருக்க வேண்டும் ஐம்பது விழுக்காடு குரூப் ஏல நீங்க எப்படி வேணா பண்ணிட்டு போங்க அதுல ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு இருபது விழுக்காடுன்னா ஒதுக்கீடு கொடுக்கணும் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் கொடுக்கணும் ஏன்னா அந்த குரூப் ஏ வந்து டிரான்ஸ்பரபிள் வேலைகள் இதுதான் உண்மையான சமூக நீதி இதை நிச்சயமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் இருந்து அங்க வர வேண்டாம் நான் சொல்லல இங்க இருக்கிறவங்களுக்கு வேலை இல்லை இருக்கிற மனிதர்களுக்கு வேலை கிடையாது வெளிநாட்டுல வடநாட்டில் எப்படி அந்த தேர்வு நடத்துறாங்க தெரியும் உங்களுக்கும் தெரியும் பீகார்ல தேர்வு நடத்துவது உல தேர்வு நடத்து ஜார்க்கண்ட்ல தேர்வு நடத்துவதெல்லாம் தெரியும் ஆர் மற்ற மத்த எல்லா தேர்வு நடத்துவதெல்லாம் உள்ள அது வெளியில சொன்னா அவ்வளோதான் நம்ம பிள்ளைங்க போட்டி போட முடியல இதெல்லாம் இவ்வளவு கோரிக்கைகள் இருக்கிறது இதை செயல்படுத்த வேண்டும் கோரிக்கைகள் இருக்கு செயல்படுத்த மருத்துவர் ஐயாவுகள் ஐயாவுக்கு எண்பத்தி ஆறு வயது நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு காலம் சமூக நீதிக்காக போராடி வந்து கொண்டிருக்கின்றார் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஆண்டு காலம் நினைச்சு பாருங்க ஒரு மனுஷன் நாற்பத்தி அஞ்சு வருஷமா இந்த மக்கள் முன்னேறணும் இந்த மக்கள் என்ன இது ஒரு குறிப்பிட்ட ஜாதி கிடையாது பின்தங்கிய மக்கள் எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முன்னேற வேண்டும் என்று தொடர்ந்து அவருடைய வாழ்க்கை பயணம் தான் முன்னேறணும் இந்த மக்களை எப்படி முன்னேற்றுவது ஒன்னொன்னும் சிந்திச்சு சிந்திச்சு இன்றைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்கள் இன்னைக்கு சமூக நீதி என்று இந்தியாவிலே சொன்னால் எங்களை பொறுத்த வரைக்கும் அதற்கு மறுபே மருத்துவர் ஐயா அவர்கள் இன்னைக்கு ஆறு வயதுல ஏன் சொல்றேன் இன்னைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்று தந்திருக்கின்றார்கள் ஆறு இடஒதுக்கீடுகள் நினைச்சு பாரு மனுஷன் தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஆறு இடஒதுக்கீடுகள் வேற எதாவது இப்ப இருக்கிற ஒரு தலைவர் ஏதாவது ஒரு தலைவர் ஒரு இடஒதுக்கீடு பெற்று தந்த ஒரு தலைவர் யாராவது உங்களுக்கு ஞாபகம் வருதா நினைவு வருதா யாருமே இல்லையே இப்படி இப்படி பார்த்தாலும் இல்ல தனசேகர் அவர்கள் சொன்னாரு தொண்ணூத்தி ஏழுல தொண்ணூத்தி எட்டுல தல்கோட்டாரா ஸ்டேடியம் டெல்லியில ஐயாயிரம் பேர் இங்க இருந்து ரயில் எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு சாப்பாடு எல்லாம் போட்டு அங்கே அத்வானி வாஜ்பாய் அப்புறம் பாலயோகி அதுல ராஜேஷ் பைலட் அன்று இருந்தார் ராஜேஷ் பைலட்டில் இருந்து எல்லா ராம்விலாஸ் பாஸ்வான் லாலு பிரசாத் முலாயம் சிங் யாதவ் சரத் யாதவ் போன்ற அத்தனை இந்தியாவில் தலைவர்கள் எல்லாம் அந்த மாநாட்டுக்கு ஐயா அழைச்சு அந்த மாநாட்டுக்கு அத்தனை பேரும் வந்தார்கள் அந்த மேடையில் ராஜேஷ் பைலட் ஐயாவை பார்த்து கையை பிடிச்சி லீடர் ஆஃப் இந்தியா ஓபிசி என்று ஐயா கையை பிடிச்சி ராஜேஷ் பயில் சொல்ற இன்னைக்கு ஐயா அவர்கள் பொறுப்பு பதவிகள் எனக்கு வேண்டாம் இந்த மக்களுடைய முன்னேற்றம் தான் இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்கிறார் இன்றை நான் சொல்லியிருக்கிறேன் இப்ப இந்த மண்டல் கமிஷன் வி பி சிங் அவர்கள் தொண்ணூத்தி தொண்ணூறுல வேலை வாய்ப்புல மத்திய அரசு வேலை வாய்ப்புல இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு இருபத்தி ஏழு விழுக்காடு என்ன அது இன்னும் ஐம்பது பர்சன்ட் மேல போக கூடாது அது என்ன நியாயம் அது பட்டியலின மக்களுக்கு அவர்கள் மக்கள் தொகை எவ்வளோ அவ்வளோ கொடுக்கறாங்க பழங்குடி மக்களுக்கு அவருடைய மக்கள் தொகை எவ்வளோ அவ்வளோ கொடுக்கறாங்க ஆனால் ஓபிசி மக்களுக்கு அவருடைய மக்கள் தொகை எவ்வளோ அதுக்கு கொடுக்கறதுக்கு நியாயம் கிடையாதா அதை விட ஒரு மோசம் என்ன

ஐம்பது பர்சன்ட் மேல போகக்கூடாது ஐம்பது பர்சன்ட் மேல கூடாது ஆனால் அதில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இன்றைக்கு இந்திய அளவில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு அதுல பல காரணங்கள் இருக்கு அதை வந்து இப்பொழுது அரசியல் சாசனத்தில் ஒன்பதாவது அட்டவணையிலே அதுக்கு பாதுகாப்பு வழங்கியது அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் யார் செஞ்சாங்களோ அவங்க தான் ஆகணும் அவங்க வேற கட்சியில் இருக்கலாம் அவர் எப்படியா இருக்கலாம் ஜெயலலிதா அம்மையார் இல்லைன்னா இன்னைக்கு நமக்கு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இருந்திருக்காது அது எப்பயோ தடை பண்ணிருப்பாங்க இருப்பாங்க நீதிமன்றத்தில் அவங்க அரசியல் சாசன திருத்தம் சட்ட திருத்தம் கொண்டு வந்து கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலுல அதுல கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் என்ன தெரியுமா நாடாளுமன்றத்தில் மக்களவை மாநிலங்களவையில் டூ தேர்ட் மெஜாரிட்டியில இந்த பில்லு பாஸ் பண்ணணும் டூ தேர்ட்னா அப்போ எல்லா கட்சியும் சேர்ந்து கிட்டத்தட்ட அப்படி இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ஒன்பதாவது அட்டவணையில் பாதுகாப்பு அளிக்கப்பட்டது அப்போ அது மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இந்தியாவும் தமிழ்நாடு ஐம்பது பர்சன்ட் தான் அதுக்கு மேலே விட்டுருக்க மாட்டாங்க உச்சநீதிமன்றம் ஆனா இன்னைக்கும் உச்சநீதிமன்றம் நீதிமன்ற நீதிபதிகள் அதுல கண் உறுத்துது அவங்களுக்கு இவங்களுக்கு மட்டும் ஏன் அறுபத்தி ஒன்பது மற்றவங்க ஐம்பது ஐம்பது ஆனா இதே உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் ஐம்பதுக்கு மேல போக கூடாதுன்னு சொன்ன உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் முன்னேறிய சமுதாயத்துக்கு ஐம்பதுக்கு மேல போகலாம் முன்னேறிய சமுதாயத்திற்கு அவங்களுக்கு தனி இடஒதுக்கீடு பத்து விழுக்காடு கொடுக்கலாம் அவங்களுக்கு ஐம்பது மேல போச்சுன்னா நாங்கெல்லாம் கண்ணு முடிப்போம் யாரு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அதுக்கு தரவுகள் தேவையில்லை அதுக்கு டேட்டா தேவையில்லை நாங்க கேக்குறோம் கேட்கிறோம் வன்னியர் இடஒதுக்கீடு நாங்க போய் எத்தனையோ முறை போராட்டம் பண்ணோம் இதே உச்ச தரவுகள் சேகரிச்சு நீங்க கொடுங்க நியாயப்படுத்தி கொடுங்க சொல்றாங்க ஆனா இடபிள்யூஎஸ்க்கு எந்த தரவும் கிடையாது

ஏன் பதினாறுர அதுல க்ரிமி லேயர் எவ்வளவு அநியாயம் இல்ல அது ஒவ்வொரு கட்டத்துலயும் நமக்கு அநியாயங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து வருகிறது கிரிமி லேயர் க்ரிமி லேயர் எதுக்கியா க்ரிமி லேயர் எங்களுக்கு மட்டும் எதுக்கியா கிரிமி லேயர் மற்ற யாருக்கும் கிடையாது நாங்க என்ன அவ்வளோ பாவப்பட்டோம் அதுல போராட்டம் பண்ணி முதல்ல மூணு லட்சம் அப்புறம் அஞ்சு லட்சம் இப்ப பெரிய மனுஷன் பண்ணி எட்டு லட்சம் எட்டு லட்சம் கிட்டத்தட்ட எட்டு வருஷமா இருக்குது அதுல அந்த குழு பல குழுக்கள் பதினைந்து விழுக்காடு பதினைந்து லட்சம் கொடுக்கணும் எவ்வளவு பரிந்துரைகள் இருக்கு குறைஞ்சது பன்னெண்டுனா கொடுக்கலாம அதை பத்தி கவலை இல்லை அக்கறை இல்லை இப்ப எத்தனையோ முறை கேட்டுட்டோம் இன்னும் தொடர்ந்து போராடி தான் இருக்கிறோம் இது விட்டுட்டு போறது கிடையாது நியாயமா எப்படி செஞ்சிருக்கணும் நீ கிரீமி லேயர் போடுறீங்களா எட்டு லட்ச ரூபாய் கிரீமி லேயர் போடுறீங்க சரி கிரீமி லேயர்ல இருக்கிற ஓபிசி அவங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க எட்டு லட்சத்துக்கு கீழே இருக்கிற ஓபிசிக்கு முதல்ல முன்னுரிமை கொடுங்க மீதி இருக்கிற எவ்வளவு சீட்ஸ் இருக்குதோ அதுல கிரீமி லேயர் இல்லாத ஓபிசிக்கு நீங்க மற்ற இடங்களை கொடுங்க இதுதான சமூக நீதி இதான சமூக நீதி சோசியல் ஜஸ்டிஸ் இல்ல அதெல்லாம் நாங்க பண்ண மாட்டோம் கிருமியில ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு குறைவானவர்களுக்கு இடத்தை கொடுத்துட்டு அதுக்கு மேல உள்ளவர்களுக்கு அந்த சீட்டில் ஓபன் காம்படிஷன்ல கொண்டு போவோம் இதெல்லாம் நினைச்சு பார்க்குறப்போ அவ்வளோ கோ அவ்வளோ கோபம் வரும் கோபம் வந்து என்ன பிரயோஜனம் நீங்க எல்லாம் ஒன்னும் வரமாட்டீங்களே இவ்வளோ மக்கள் தொகை இருந்தோம் வரமாட்டீங்களே

சமுதாயங்கள் தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு இடத்தை எடுத்து எழுபத்தி ஏழு சமுதாயங்களுக்கு வெறும் ரெண்டரை பர்சன்ட் தான் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சமுதாயங்கள்ல கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு சமுதாயங்களுக்கு ஒரு இடம் கூட கிடைக்கல யாருக்கும் இடமே கிடைக்கல இது ஒரு பக்கம் இருக்கு ஓபிசி குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு அதுல அது எல்லாமே ஏன் என்னன்னு சொல்றேன்னு உங்களுக்கு தெரியணும் அதெல்லாம் இவ்வளோ பிரச்சனைகள் உள்ள இருக்குது இல்ல நம்முடைய தனசேகர் சொன்னார் பாரு ரயில்வே அது இதுல இந்த ஃப்ரீ ஃப்ரேட் ஃப்ரை ட்ரெயின்ஸ் எல்லாமே ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் எல்லாம் மூணு மடங்கு ஆயிடுச்சு வேலைகள் எல்லாம் மூன்று மடங்கு அதிக வேலை பலும் ஆனால் இதுல கிட்டத்தட்ட நாற்பது விழுக்காடு ஐம்பது விழுக்காடு இதில் பற்றாக்குறை இருக்கிறது ஏன்னா புதிய பணியாளர்களை அவர்கள் தேர்வு செய்தத இடையாக ஒரு பாலிசி எடுத்துருக்காங்க எந்தெந்த இடம் இருக்கோ அதுல வந்து காண்ட்ராக்ட் பேசிஸில் டெம்ப்ரரி பணியாளர்கள் அப்படியெல்லாம் செய்கிறதில்ல இது வந்து யார் அதிக பாதிப்பும் தெரியல ஓபிசி இஸ் தான் மாதிரி இதனால் அதிக பாதிப்பு ஓபிசி தான் ஆனால் இதெல்லாம் தொடர்ந்து பேசணும் ரெண்டாயிரத்தி இங்கே அரசியல் பேச முடியாது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலில் எங்களுக்கு நீங்கள் ஏழு எம்பி கொடுத்தீங்க எவ்வளோ செஞ்சோம் இன்னைக்கு ஒரு அஞ்சு எம்பி கொடுத்துருந்தாங்கன்னா இதெல்லாம் கிழி கிழிச்சிட்டு கிழிச்சுட்டு இருக்கிறோம் நாடாந்த இடத்துல எல்லா அமைச்சர்களும் பண்ணிகிட்டு இருக்கிறோம் ஆனாலும் இது நான் ஒரு குறையாக சொல்லலை ஒரு செய்தியாக சொல்கிறேன் அவ்வளோ தான் ஒரு ஆதங்கம் இருக்கு உண்மையா உழைக்கின்றவர்களை தேர்வு செய்யுங்கள் உண்மையா மக்களுக்கு உழைக்கின்றவர்களை தேர்வு செய்யுங்கள் ஏதோ சும்மா வந்துட்டு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு போட்டு அவங்க யாரும் போய் அங்க போய் டெல்லியில பேசுறத விட தெரியத விட இல்ல என்ன பேசணும் தெரியாது அது பிரச்சனை விட தெரியாது என்ன சொல்றாரு சந்திரசேகர் சொல்றாரு இல்ல அது என்ன பிரச்சனை விட தெரிய போறது இல்லை இதெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள் நிச்சயமாக உங்களுடைய பன்னிரண்டு கோரிக்கைகளும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோரிக்கைகள் தான் இது எங்களை பொறுத்த வரைக்கும் புதுசு கிடையாது பாட்டாளி வச்சு உங்க பன்னிரண்டு கோரிக்கைகளை நாங்க எப்பயோ இதை செய்யணும் நடைமுறைப்படுத்தணும் போராடி தான் வரும் அதனால் இது உங்க கோரிக்கை மட்டுமல்ல இது என்னுடைய கோரிக்கைகள் எங்களுடைய கோரிக்கைகள் எங்கள் கட்சியினுடைய கோரிக்கைகள் எங்கள் மருத்துவ ஐயாவுடைய கோரிக்கைகள் உறுதியாக நிறைவேற்ற வேண்டும் நிறைவேற்ற வேண்டும் என இதை நிச்சயமாக முயற்சின்னு நான் சொல்ல மாட்டேன் இது போராட்டங்கள் நடத்துவோம் போராட்டம் நடத்துவதற்கு தயாராக நாங்கள் இருக்கிறோம் ஏன்னா எங்க வாழ்க்கையே போராட்டம்தான் சொல்லிருக்கிறேன் எங்க ஐயா ஆறு இடஒதுக்கீடுகள் ஒதுக்கீடுகள் இங்க எண்பத்தி ஏழுல போராட்டம் நடந்து கிட்டத்தட்ட இருபத்தொரு உயிர்கள் ஒரே நாளுல இழந்தோம் அந்த வாரத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது முப்பது உயிர்களு அந்த வாரத்துல மட்டும் இழந்தோம் அந்த இரவலுக்கு போராட்டத்துக்கு நூற்று கணக்கான உயிர்களை இறந்து இருக்கிறோம் எம்பிசினு ஒன்னு உருவாக்கி

ஆல் இந்தியாவா மெடிக்கல் எக்ஸாம்ல கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் அவரிட இட ஒதுக்கீடு கிடையாது எஸ்சிஎஸ்டிக்கு அது பல போராட்டங்கள் செய்து ஐயா சொல்லி போராட்டங்கள் செய்து ஏ போராட்டங்கள்லாம் என்ன என்னுடைய துறையில் நான் அமைச்சர் ஆனாலும் நான் ஓராண்டுக்கான போராட்டின அதற்கு என்னுடைய அதிகாரிகள் ஒத்துக்கலை அதை மீறி ஃபைலில் எழுதினேன் பார் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா இதற்கு நான் பொறுப்பு ஃபைலில் எழுதுனர் அதுக்கப்புறம் தான் என்னுடைய செயலாளர்கள்லாம் ஓஹோ இவன் விடமாட்டான்டான் சொல்லிட்டு தான் ஒரு வழி இல்லாமல் போய் அப்புறம் அணுகி மொழி உச்ச நீதிமன்றம்லாம் போய் பண்ணோம் முதல் முறையாக ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டில் முதல் முறையாக ஆல் இந்தியா என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் மெடிக்கல் எக்ஸாமில் எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு வழங்கிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா இந்த இருபத்தி ஏழு விழுக்காடு கல்வியில் வேலை வாய்ப்பில் விபிசிங் கொண்டு வந்துட்டார் கல்வியில ரெண்டாயிரத்தி நாலுல நாங்க யூபிஏ கவர்மெண்ட் ஐக்கிய முற்போக்கு அரசுல இருந்தோம் அப்ப பாட்டாளி கட்சி ஒரே ஒரு கோரிக்கை தான் வச்சது சோனியா காந்தி அம்மையா இருக்க ஒரே ஒரு கோரிக்கை தான் என்னன்னா கல்வியில இருபத்தி ஏழு விழுக்கா கொடுக்கணும்னு கொடுக்கணும் ஆல் இந்தியா லெவலில் நம்ம சரின்னு சொன்னாங்க பிறகு ரெண்டு ஆண்டு கால ஆகியும் நடைமுறை நடைமுறைப்படுத்தல அன்னைக்கு யூபிஏ மீட்டிங் நடக்குது டெல்லியில காலையில அந்த யூபிஏ மீட்டிங்ல பிரணாப் முகர்ஜி அவர்களும் சிதம்பரம் அவர்களும் அந்த யூபிஏ மீட்டிங்ல கல்வியில ஓபிசிக்கு இடஒதுக்கீடு எல்லாம் கொடுக்க முடியாது கஷ்டம் இந்த ஆண்டு கொடுக்க முடியாதுன்னு அந்த மீட்டிங்ல சொன்னாங்க உடனே ஐயாவுக்கு கோவம் வந்து அந்த பேப்பர்லாம் எல்லாம் வெளியில எடுத்து எழுந்து நின்று மேடம் நீங்க சொன்னீங்கன்னு நாங்க கூட்டணி சேர்ந்தோம் கொடுக்க முடியலன்னா நாங்க கூட்டணி விட்டு வெளியில ஏறோம் அன்னைக்கு நடக்குது அப்படியே எல்லாம் பரபரப்பா அமைதியா இருந்தது யூபிஐ மீட்டிங் யூபிஐ மீட்டிங்லாம் இருக்கிற எல்லா தலைவர்களும் பிரதமர்ல இருந்து சோனியா காந்தி அம்மையார் சரத்பவார்ல இருந்து லாலு முலா எல்லாமே இருக்கிறவங்க கூட்டணி கட்சிகள் பிறகு சோனியா காந்தி அம்மையார் ஐயா பார்த்து டாக்டர் ராமதாஸ் பிளீஸ் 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 வி வில் டெஃபினெட்லி டிஸ்கஸ் அண்ட் வி வில் மீட் அகெயின் திஸ் ஈவினிங் அப்புறம் சாயங்காலத்துக்குள்ள மறுபடியும் எல்லாம் ஐயா எல்லாத்துக்கும் ஃபோன் பண்றார் கலைஞருக்கு ஃபோன் பண்றாரு அங்க ஃபோன் பண்றாரு அப்புறம் கம்யூனிஸ்டுக்கு ஃபோன் பண்றாரு முலாயம் லாலு எல்லாரும் பேசி கீசி எப்படியாவது நீங்க ப்ரெஷர் பண்ணுங்க சொல்லி இல்லி போட்டு அப்புறம் அன்னைக்கு சாயங்காலம் மறுபடியும் வாதம் நடக்குது வாதம் நடந்து அவசியம் கொடுத்துதான் ஆகணும்னு சொன்ன உடனே பிறகு அந்த கூட்டத்தில் ஏத்துக்கிட்டு இந்த அந்த இருந்து இந்திய அளவில் ஓபிசிகளுக்கு கல்வி நிலையங்களில் இருபத்தி ஏழு விழுக்காடு வழங்கப்படும் என்று அந்த யூபிஏ மீட்டிங் தீர்மானம் போட்டிருக்கிறார் போட்டார் நினைச்சு பாருங்க ஐயா அந்த கூட்டத்தில் இல்லைன்னா இன்னைக்கு வரைக்கும் ஓபிசிக்கு கல்வியில் இருபத்தேழு பர்சன்ட் வந்திருக்கேன் நூறு பர்சன்ட் வந்திருக்கேன் அதை நான் எழுதி வேணால் எங்கே ஒன்று அடித்து சொல்லுவேன் வந்திருக்கேன் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியும் இப்படி எண்பத்தாறு வயதில் இன்னும் இந்த மக்கள் அடித்தள மக்கள் அடக்கப்பட்ட ஒழுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள் திரும்பான்மை மக்கள் எல்லா மக்களுக்காக இன்னைக்கு போராடக்கூடிய ஒரே தலைவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் இதை நான் சொல்லி ஆக வேண்டியது அவர் வழிகளை நாங்கள் வந்தவர்கள் நிச்சயமாக உங்களுடைய உரிமைகளை நாங்கள் மீட்டு எடுப்போம் மீட்டு தருவோம் இது எங்களுடைய கடமை எங்களுடைய கடமை சொன்னார் அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைனா வாங்க நானே கேச போடுறேன் நானும் சொன்ன இது மாதிரி இப்போ நிர்வாகிகள் அவங்கள டிரான்ஸ்பர் பண்ணி அங்கே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இருக்குது எனக்கு லெட்டர் நானே எழுதுறேன் அமைச்சருக்கு எழுதுறேன் நானே எழுதுறேன் ஒரு ரெண்டு மூணு லட்சம் எழுது பயப்படுவாங்க இல்லை யாரும் கேட்கலன்னா யாரும் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது சொல்லுங்க யார் யாரில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அங்கே எழுதி போடுறோம் எல்லாம் பிரச்சனை இல்லை அதனால இதெல்லாம் நிச்சயமாக மனதில் கொண்டு எல்லோரும் வாரங்கள் ஒன்று வாரங்கள் நம்முடைய பாலு அவர்கள் ஏ கே மூர்த்தி அவர்கள் சொன்னது போன்று ஒரு பெரிய அளவில் போராட்டம் எப்படியாலும் ஒரு ஒரு இருபது முப்பதாயிரம் பேர் தட்ட முடியுமா உங்களுக்கு எல்லாம் சேர்த்து எல்லாமே சேர்ந்து பண்ணுங்க எல்லாம் வாங்க அந்த கூட்டத்தை பார்த்து இதை இங்க நீங்க பண்றது செய்ய பார்த்துட்டு அடுத்தது மகாராஷ்டிரா நடத்தணும் அடுத்து ஒரிசால பண்ணணும் அடுத்தது பெங்காலில் பண்ணணும் அடுத்து கர்நாடகாவில் பண்ணணும் அங்கே பண்ணிட்டா நம்ம ஒன்றும் பண்ணணும் செய்யுங்க ஏன்னா ஒரு இனிஷியேஷன் எடுங்க அப்படியே இந்த செயின் ரியாக்ஷன் மாதிரி வந்ததுனால தான் அதுக்கு பிறகு நம்ம கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் இல்லை அங்கே ஒன்று இங்கே ஒன்று இப்படி ஒன்று அப்படி ஒன்று பண்ணால் எதுவும் ப்ரெஷர் இல்லை நமக்கு நம்ம மாட்டோம் போயிட்டு இருக்கலாம் இந்த நிலை தான் இன்றும் இருக்கிறது இன்றும் இருக்கிறது அதனால் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற நண்பர் அப்சல் அவர்கள் உள்ளிட்ட அத்துணை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன் நான் சொன்னது போன்று நிச்சயமாக சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும் அதற்கு நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய கடுமையான உழைப்பை நாங்கள் தருகின்றோம் எங்களுடைய இலக்கு எங்களுடைய லட்சியம் அனைவருக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் சார்பிலும் பாட்டாளி சார்பிலும் உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்து நன்றியோடு அமர்கின்றேன் வணக்கம்